இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோட் படத்துல இருந்து ரெண்டு அப்டேட் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் ஜீவி பிரகாஷ் அவர்களோட இருபத்தஞ்சாவது படமான கிங்ஸ்டன் படம் சம்பந்தமா சில டீட்டெயில் வெளியாயிருக்கு. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ தயவு செய்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. கிங்ஸ்டன் படத்தை பத்தி சொல்லணும்னா, முன்னணி பாடகரும் நடிகருமான ஜீவி பிரகாஷ் அவர்களோட இருபத்தஞ்சாவது படம் தான் கிங்ஸ்டன் படம். ஆல்ரெடி இவரோட நடிப்புல ரெபல், கல்வன், டியர் இந்த மூணு படங்களும் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த வருஷமே இந்த மூணு படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில ஜீவி பிரகாஷ் அவர்கள் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் வந்து எனக்கு ராசியான வருஷமா வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மூணு படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கிங்ஸ்டன் படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. என்னோட கெரியர்லயே அதிக பட்ஜெட் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் கிங்ஸ்டன் படம். இந்த படத்தோட கிராபிக்ஸ் ஒர்க்குக்கு மட்டுமே பல கோடிகள் வந்து செலவு பண்ணியிருக்கேன். அதனால எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம சினிமாவில் நடிச்சோம்னா கண்டிப்பா பலன் கிடைக்கும். சினிமாவில நேர்மையா இருக்கவங்கள என்னைக்குமே சினிமா வந்து கைவிடாது அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, லியோ படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜய் அவர்கள் இப்ப கோட் படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புல நடிச்சிட்டு வராங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கோட் படத்துல வந்து இணைச்சிருந்தாங்க. இப்ப ilaiyarajaவோட மகளான பிரபல பாடகி பவதாரிணி அவர்கள் வந்து மறைஞ்சிட்டாங்க. அவங்களோட குரலை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிரெக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் கோட் படத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட எக்ஸல் பக்கத்துல ஒரு பதிவு வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட ஆசை அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டு இருக்காங்க. இந்த பதிவை பார்த்து ரசிகர்கள் வந்து பயங்கரமா எதுக்கு இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து சோசியல் மீடியால வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.